முருகப்பெருமான் சூரபத்மனை யுத்தத்தில் வென்ற பிறகு ஏன் கடலோரத்தில் ஒரு கோவிலில் குடியிருப்பதைத் தேர்ந்தார்? அந்த இடம் திருச்செந்தூர். இது சாதாரண கோவில் இல்லை. இந்த கோவில் கடலுக்கு முகமாய் கட்டப்பட்டுள்ளது. பொதுவாய் எல்லா கோவில்களும் கிழக்கு நோக்கி இருக்குமே, ஆனா இது மட்டும் கடலை நோக்கி இருக்கு. ஏன் தெரியுமா? முருகன் தனது போருக்கு பின் தனது வாள், வேல், கோபம் எல்லாம் கடலுக்குள் விட்டார். அவன் சூரனை வதை செய்த இடம் என்பதால் அங்கு அமைதியே இருக்க வேண்டும் என்றார். அதனால்தான் இந்த கோவிலில் ஒரு அமைதியான சக்தி இருக்கு. இங்கே வரும் பக்தர்களுக்கு மனம் சுத்தமாகும் மாதிரியே ஒரு திருப்பம் ஏற்படும். அதுவும் விசேஷம். சூர சம்ஹாரம் நிகழும் தினத்தில் முருகப்பெருமான் மீண்டும் அதே இடத்தில் போர் நடத்தியது போல் பக்தி நடனம் நடக்கிறது. முருகன் சண்டை செய்த இடத்தில் கூட அமைதி ஏற்படுத்தினார். அதனால்தான் திருச்செந்தூர் அன்பும் அருளும் கலந்த அதிசயத்தலம். இப்படியான அபூர்வ முருகன் கதைகள் தொடர Bhakti Payanam சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.